ஆரைக்குளம் பாளையங்கோட்டை ஜோதிபுரம் டு ஆரைக்குளம் சாலையில் உள்ள ஒரு 7 ஏக்கருக்கு மேற்பட்ட இடம் இது. இந்த அவுட்கிராப்பு கரை மிகச் சரியாக மேற்கு கிழக்கு கிடக்கு. இந்த இடம் முழுமையும் ஏறக்குறைய ஒரு 40-50% இடம் வந்து அவுட்கிராப் மேலேயே இருக்குது. இது டக்கரமால்புரம் ஆரைக்குளம் இன்பிட்வீன் அந்த ஏரியா ஃபுல்லாகவே அவுட்கிராப் மேலேயே இருக்கும். ஆல்ரெடி 2 போர்வெல் போட்டிருக்காங்க. இது ஒரு போர், இதில் ஒரு போர் இருக்குது. இதில் வந்து ஜெட் மோட்டர் வச்சுருக்காங்க, அதில் வந்து கம்ப்ரஸர் மோட்டர் வச்சுருக்காங்க. இது 7 ஏக்கருக்கு மேற்பட்ட இடமா இருந்தாலும் அவங்க குறிப்பிட்ட ஒரு இடத்துல மட்டும்தான் ஸ்கேன் பண்ண சொல்லியிருக்காங்க. இது முதல் ஸ்கேனு. 200 மீட்டர் ஆழத்துக்கு இந்த ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்குது. 40 மீட்டருக்கான ரிப்போர்ட்டு கிடைக்கும். பாறை அமைப்பு மேற்கே கிழக்குனோடனே இது வடக்க தெற்க இந்த ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு நேராக கிழக்க தான் டக்கரமலபுரம் ஜோதிபுரங்கிற ஊர் இருக்குது. இந்த இடத்துக்கு மேற்க ஆரைக்குளம் இருக்குது. முதல் ஸ்கேன் முடிவில் ஒரு இடம் அடையாளம். அது 30 அடியிலிருந்து அதிகப்படி 200 அடிக்குள்ளே வரக்கூடிய ஈரம். இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்குது. 40 மீட்டர் லென்த்துக்கான ரிப்போர்ட்டு. 600 அடி ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இந்த ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம். அது வந்து கீழே 80 மீட்டர் ஆழத்துக்கு கீழே பாறை முறிஞ்சு பிரேக் ஆகிற மாதிரி ஒரு ரிப்போர்ட்டு வருது. இது மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 40 மீட்டர் லென்த்து, 200 மீட்டர் ஆழத்துக்கு இந்த மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இந்த மூணாவது ஸ்கேன் முடிவில் 2 இடம் அடையாளம். அது 120 மீட்டர் ஆழத்துக்கு கீழே ஒரு ரெண்டு ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு பாயிண்ட். அது ஈரப்பசை தான் வரும். இதுதான் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. மேலே ஈரம் வந்துடும். 30 அடியிலேருந்து அதிகப்படி 200 அடி.
இது 60 மீட்டருக்கு கீழே 80 மீட்டருக்குள்ளே அந்த ரிப்போர்ட்டு. இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. நிலத்தடி நீர் வளம் மிக மிக குறைவான பகுதிகளில் இதுவும் ஒன்று. அது முக்கியமாக டக்கரம்மாள்புரம் டு ஆரைக்குளம் பகுதி, முன்னீர்பள்ளம் பகுதி எல்லாமே நிலத்தடி நீர் வளம் மிகவும் குறைந்த பகுதி. மிக மிக கடினமான பாறை அமைப்பால் ஆனது இந்த ஏரியா.